வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்னைக்கு 18th August post market report பார்க்கலாம். வாரத்தின் முதல் நாள் ஒரு ஸ்ட்ராங் க்ளோஸோட Market வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. எதனால் அந்த ஏற்றம்? அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நைட்டு மெகா ஈவெண்ட் ஒன்று இருக்குது. அதாவது இந்த ஈவெண்ட் முடிஞ்ச உடனே பிரசிடெண்ட் ட்ரம்ப் என்ன பண்ண போகிறாரு, புட்டின் என்ன பண்ண போகிறாரு, அதுக்குண்டான ரிசல்ட்டு மோஸ்ட்லி இன்றைக்கி நைட்டு தெரிஞ்சிடும். ஸோ அந்த ஈவெண்ட் மட்டும் நல்ல ஒரு பாசிட்டிவாக முடிஞ்சிச்சு அப்படின்னா நமக்கு கம்மிங் 27th அன்னைக்கு 25% டேரிஃப் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அதாவது 50%ஆக வரப்போகுது ஆகஸ்ட் 27லேருந்து. ஸோ அது வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான நியூஸ்லாம் வந்துச்சு அப்படின்னா நம்ம Market ஒரு நல்ல ரேலி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எஃப்ஐஸும் வந்து நம்மளுடைய ஷார்ட்டை வந்து கவர் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து பை பண்ணுறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் இதுவரையும் நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு மேலேயும் நல்லபடியாக நடந்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. எனிவே இன்னைக்கு வரையும் இந்த நிமிஷம் வரையும் இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே ஹாப்பியாக இருக்கிறாங்க. ஏன்னா 300 பாயிண்ட்ஸ் ஹையில் போயிருக்குது. ஓகே, என்ன அந்த மெகா ஈவெண்ட்? இப்போ Nifty பேங்க் Nifty யோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு, Sensex OpenInterest, ஒரு Breakout stock, so இதெல்லாமே பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரையும் என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? நீங்கள் பண்ணல அப்படின்னா பண்ணிட்டு பாருங்கள். ஓகேங்களா? நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு பிக் thanks. Okay, இப்போ யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது யூஎஸ் Market பொறுத்தவரையும் லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து அது வந்து டெய்லியுமே ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணிட்டு போயிட்டு இருக்குது. அதனால ஒரு நாள் வந்து ரெஸ்ட் எடுத்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரெஸ்ட் மீன்ஸ் வந்து ஒரு பெரிய வயலண்ட் டவுன்லாம் கிடையாது. ஸ்லைட்லி நெகட்டிவ் க்ளோஸில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது லாஸ்ட் ஃப்ரைடே. அதாவது Nasdaq வந்து 0.4%, S&P 500 0.3% and Dow Jones 0.08% down வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? டாலர் இண்டெக்ஸ் பிலோ 98க்கு வந்துருக்குது. அதாவது 97.9. 10 year bond yield 4.3ல இருக்குது. ஓகே, அதுக்கடுத்தா வந்து இன்னைக்கு மார்னிங் சின்ராசு, அதாவது டொனால்டு ட்ரம்ப் வந்து ஒரு ட்வீட் பண்ணிக்கிறாரு. என்ன அப்படின்னா, big day at the White House tomorrow அப்படின்னு போட்டிருக்கிறாரு. So many European leaders, Ukraine president இவங்க எல்லாம் வந்து ஒயிட் ஹவுஸில் வரப்போகிறாங்க. ஒயிட் ஹவுஸில் நாளைக்கு வந்து ரொம்ப பிஸியாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதாவது ஆகஸ்ட் 15 அன்னைக்கு ரஷ்யன் பிரசிடென்ட் புட்டின் வந்து அலாஸ்காவுக்கு போனார். யூஎஸ் பிரசிடென்ட் அங்கே வந்தார், அலாஸ்காவுக்கு வந்தார். ரெண்டு பேரும் மீட்டிங் பற்றி நான் வந்து வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். அதாவது அவங்க மீட்டிங்கில் வந்து முக்கியமாக வந்து 2.5 மணி நேரம் நடந்த மீட்டிங்கில் புட்டின் வந்து ஏகப்பட்ட டிமாண்டு கொடுத்துட்டு போய்க்கிறாரு. இந்த டிமாண்டுக்கு எல்லாமே வந்து உக்ரைன் பிரசிடென்ட் ஜெலன்ஸ்கி வந்து ஓகே நான் வந்து இந்த டிமாண்டெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னார் அப்படின்னா இமீடியட்டாக இன்னைக்கு நைட்டே கூட வார் வந்து ஸ்டாப் ஆகும். ஆனால் அதுக்கு வந்து உக்ரைன் பிரசிடென்ட் வந்து என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கொஷின். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு சமாதானப்படுத்துறதுக்கு யூரோப்பியன் கண்ட்ரியோடைய லீடர்ஸ் எல்லாத்தையுமே வந்து வர சொல்லிக்கிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு பேசினா நல்லா இருக்காது, நீங்கள் எல்லாம் வாங்க ஒயிட் ஹவுஸ்க்கு, நான் உட்காந்து உங்ககிட்ட எல்லாத்தையும் பேசிக்கிறேன். ஏன்னா உக்ரைனுக்கு வந்து நேட்டோ கண்ட்ரிங்க வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த நேட்டோ கண்ட்ரிங்க சப்போர்ட் பண்ணக்கூடாதுங்கிறது தான் புட்டினுடைய டிமாண்டு, மெயின் டிமாண்ட் அதுதான். நேட்டோ கண்ட்ரியில் சேரக்கூடாது உக்ரைன், அது வந்து தனியாகவே இருக்கணும் அப்படிங்கிற சொல்கிறாரு. ஸோ இப்போ வந்து யூரோப்பியன் கண்ட்ரிங்க எல்லாமே வந்து ஓகேப்பா நீ தனியாகவே இருந்துக்கா அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா வார் ஸ்டாப் ஆகிடும். என்னங்கிறது நைட்டு தெரியும். இவங்க புதுசாக ஏதாவது டிமாண்ட் வச்சாங்க அப்படின்னா இந்த டிமாண்டை புட்டினுக்கு வந்து சொல்லி ஆகணும். புட்டின் என்ன சொல்ல போகிறாருங்கிறதுலாம் ஏகப்பட்ட இது இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி நம்ம பிரைம் மினிஸ்டர் ஒரு ட்வீட் பண்ணிக்கிறாரு. ரஷ்யன் பிரசிடென்ட்டு என்கிட்ட பேசினார் ஃபோனில், இப்போ யூஎஸ் பிரசிடென்ட் நம்ம என்னத்தை பற்றி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து என்கிட்ட ப்ரீஃபாக பேசினார் அப்படின்னு சொல்லி நம்ம பிரைம் மினிஸ்டரும் வந்து ஒரு ட்வீட் பண்ணிக்கிறாரு. ஓகேங்களா? ஓகே, இதெல்லாம் எங்கே போய் முடியும் அப்படிங்கிறது ரொம்ப நாள்லாம் இழுக்காது. ஒன்று வார் ஸ்டாப் ஆகும், இல்லை அப்படின்னா நமக்கு வந்து அடிஷ்னல் டேரிஃப் வரப்போகுது. ரெண்டில் ஒன்று நடக்க போகுது. எதுக்கும் நீங்கள் வந்து தயாராக இருந்துக்காங்க. இன்றைக்கி மார்னிங் ஏசியன் மார்க்கெட்டை பொறுத்தவரையும் ஜாப்பனீஸ் நிக்கி 0.5% நியர்லி ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஹேங்சங் இண்டெக்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் நெகட்டிவ் பயாஸில் வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஷாங்காய் இண்டெக்ஸ் 0.8% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. கிஃப்ட் Nifty காலையில் 200 பாயிண்ட்ஸ் க்ரீனில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. The reason என்ன அப்படின்னா ஆகஸ்ட் 15 அன்னைக்கு நம்ம பிரைம் மினிஸ்டர் ஜிஎஸ்டியில் ரிலாக்ஸேஷன் பண்ண போகிறேன், அதனுடைய தீபாவளி பரிசு உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு மெசேஜ் கொடுத்துருந்தாரு. அதனுடைய இம்பேக்ட் தான். ஓகேங்களா? அதனுடைய இம்பேக்ட் தான் 200 பாயிண்ட்ஸ் க்ரீனில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக நம்ம Market ஓப்பன் ஆனது 300+ பாயிண்ட்ஸில் வந்து ஹையில் ஓப்பன் ஆச்சு. கேப் அப் 24,950 to 25,022 இன்னைக்கு வந்த ஹை. அங்கேருந்து 24,900. ஃபைனலாக Sensex 676 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆகுது, 0.84%, 81,273 செட்டில் ஆகுது. Nifty 251 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆகுது, 1.02%, 24,882 செட்டில் ஆகுது. இன்னைக்கு mid and small cap 1.5% each ஹையில் வந்து க்ளோஸ் ஆகுது.
ஐடி, மீடியா, பவர் இந்த 3 செக்டார் வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. மீதி இருக்கிற 10 செக்டாருமே வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. பர்டிகுலராக வந்து ஆட்டோ Stocks, அதாவது ஆட்டோ இண்டெக்ஸ் நீங்கள் நியர்லி 4% ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அது என்ன அப்படின்னா 350 சிசிக்கு குறைவாக இருக்கிற பைக்குக்கெல்லாம் வந்து ஜிஎஸ்டிலேருந்து ரிலாக்ஸேஷன் கிடைக்க போகுது. அதுக்கடுத்தா வந்து லோ காஸ்ட்டில் இருக்கிற காருக்கெல்லாம் வந்து ரிலாக்ஸேஷன் கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு ஹோப்பு. ஓகேங்களா? அதாவது 28% வந்து 18% வரப்போகுது அப்படிங்கிறதுனால தான் வந்து அது வந்துச்சுனாவே வந்து ஆட்டோ சேல்ஸ் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். அதனால் வந்து இன்றைக்கி like Eicher Motor, Mahindra Mahindra, Ashok Leyland, Bajaj Auto, Hero MotoCorp, Hyundai, Maruti, so எல்லாமே வந்து நான் ஸ்டாப் ரேலி 3% to 10% வரையும் இன்க்ரீஸ் ஆகிருக்குது. ஓகேங்களா? ரைட். அதுக்கு அடுத்ததாக வந்து consumer durables 3%, realty 2%, FMCG, metals இதெல்லாமே வந்து 1% to 2% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Rupee 87.35 வந்து செட்டில் ஆகுது. லாஸ்ட் ஃப்ரைடே வந்து 87.55 இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி ஆல்மோஸ்ட் 20 பைசா வந்து அப்ரிஷியேட் ஆகிருக்குது நம்ம Rupee. தான் Post Market போட்டு முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரஷ்யன் பிரசிடென்ட் நம்ம பிரைம் மினிஸ்டர்கிட்ட வந்து பேசியிருக்கிறாரு. அதுக்கடுத்தா வந்து யூஎஸ்லேருந்து ட்ரேட் கமிட்டி வந்து நம்ம இந்தியாவுக்கு வர்றதா சொல்லியிருந்தாங்க ஆகஸ்ட் 25 அன்னைக்கு. அது வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆல்ரெடி 25% நமக்கு வந்து டேரிஃப் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. அடிஷ்னல் 25% கம்மிங் 27th வரப்போகுது. அதுலேருந்து வந்து 50% வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. பட் அதுக்கு முன்னாடி யூஎஸ் ட்ரேட் கமிட்டி நம்ம இந்தியாவுக்கு வர வேண்டியது போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. பட் அது போஸ்ட்போன் பண்ணுறது ஓகே. பட் இன்னைக்கு நைட்டு என்ன நடக்க போகுது, வார் வந்து இந்த 2-3 நாளில் ஸ்டாப் ஆகிடுமா அப்படிங்கிறத தான் வாட்ச் பண்ணணும். அதுக்கடுத்து வந்து ஓலா எலக்ட்ரிக் சிஇஓ பவீஷ் அகர்வால் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. தமிழ்நாட்டில் ஜிகா ஃபேக்ட்ரி வந்து ரெடி ஆயிடுச்சு, அந்த ஃபேக்ட்ரி வந்து ஃபுல்லி ரன் ஆக போகுது. 4680 பேட்டரி வெஹிக்கிள் வந்து ரெடியாக நாங்கள் வந்து சேல் பண்ண போகிறோம் பிஃபோர் நவராத்திரி அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்கிறாரு. ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கு night US president, Ukraine president, European leaders இது எல்லாமே வந்து மீட்டிங்கில் நடக்க போகிறது. இந்த மீட்டிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள். என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் முழிச்சிட்டு இருக்கும்போது ஏதாவது முக்கியமான நியூஸ் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து Share பண்ணுறேன். ஓகேங்களா? என்னோடய free Telegram channel flying calls Arjun. Okay, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யூஎஸ் Market இப்போ வந்து ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market ஆல்மோஸ்ட் நெகட்டிவ் பயாஸில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எஃப்ஐஸ் டேட்டா இன்னும் அப்டேட் ஆகலை. எனிவே இப்போ Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்த ஹை தான் ரெசிஸ்டன்ஸ் 25,000. 25,000க்கு மேலே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் 25,250. இந்த 25,250க்கு மேலே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா புல்லிஷ் ட்ரிகர்ட் ஆகுது.
ஆல்ரெடி வந்து 24,800 வந்து பியாரிஸ் வந்து ட்ரிகர் ஆயிருச்சு. அதுக்கப்புறமா வந்து 24,350 வரையும் வந்துச்சு இப்போ ரீசன்ட் லோ. ஸோ 25,250க்கு மேலே க்ளோஸ் ஆச்சுன்னா புல்லிஸ் வந்து ட்ரிகர் ஆகுது. பார்க்கலாம் அது வந்து க்ளோஸ் ஆகுமா என்னான்ட்டு. பட் அதுக்கு இன்னும் வந்து 400 பாயிண்ட் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இருக்கிற இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் 25,000. சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 24,700 to 600 இருக்கிறது இப்போ இருக்கிற சப்போர்ட்டு. அதுக்கடுத்து வந்து 24,500. ஸோ இது வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணிக்கலாம். Market டில் கொஞ்சம் வாலட்டிலிட்டி இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு வந்து Sensex எக்ஸ்பைரி. ஓகேங்களா? பட் நமக்கு வந்து ஈவெண்ட் அப்படிங்கும்போது எதுவும் இல்லை. வெனஸ்டே வரையும் எந்த ஒரு ஈவெண்ட்டும் இல்லை. ஆனால் இந்த பாலிட்டிக்ஸ் நியூஸ் தான் வந்து மெயின் ஓகே ஈவெண்ட்டு. ஸோ அந்த ஈவெண்ட்டு தான் நாம் வந்து க்ளோஸாக வந்து வாட்ச் பண்ணணும். ரைட். இப்போ Sensex ஓட OpenInterest, ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக்கு, Nifty bank Nifty யுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு இதெல்லாம் பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது JSW steel. இதுதான் வந்து இன்னைக்கு பிரேக் அவுட் ஸ்டாக்கு. இந்த பிரேக் அவுட் ஸ்டாக்கு 1075 அப்படிங்கிறது பிரேக் அவுட்டு. இது வந்து எப்போ வந்த டாப் அப்படின்னா மார்ச் ஒரு டாப் வந்துருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து ஏப்ரலில் ஆல்மோஸ்ட் நியர்பை டாப் வந்துருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து இது எப்போ வந்திருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜூலையில் இன்னொரு டாப் ஃபார்ம் ஆயிருக்குது. ஸோ ட்ரிபிள் டாப் ஃபார்ம் ஆன இந்த JSW steel இன்னைக்கு வந்து 1075 வந்து பிரேக் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகே, இது break out and swing stock. இப்போ வந்து இது வந்து நல்ல ஒரு புல்லிஸாக இருக்குது. இதனுடைய ரேலி கண்டினியூ ஆச்சு அப்படின்னா 1120லேருந்து 1150 வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இப்போ ரீசெண்டாக நான் வந்து ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக் கொடுத்துருந்தேன். ஒரு previous week correct, TVS Motors கொடுத்துருந்தேன். 2970 அப்படின்னு பிரேக் அவுட் கொடுத்துருந்தேன். இந்த Market வந்து 300 400 பாயிண்ட்ஸ் இறங்கும் போது கூட டிவிஎஸ் மோட்டார் வந்து ஸ்ட்ராங்காக வந்து கன்சால்டேட் ஆகிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து 3250. ஸோ 270 பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குது within a week TVS motor. அது வந்து பிரேக் அவுட் அப்படின்னு உங்களுக்கு வந்து வீடியோவில் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி டிவிஎஸ் மோட்டருக்கு அடுத்து எனக்கு பிரேக் அவுட் ஆகிருக்கிறது இந்த ஸ்டாக்கு தான், அதாவது JSW steel தான். இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரொம்ப ஆக்டிவான ஸ்டாக் கிடையாது, இருந்தாலும் வந்து பிரேக் அவுட் ஆயிருக்குது அப்படிங்கும்போது இது வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. ஓகே, பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா இது வந்து ஷார்ட் டேர்ம் அண்ட் லாங் டேர்ம்லாம் கிடையாது, ஸ்விங்கு அப்படிங்கும்போது இதுக்கு ஸ்டாப் லாஸாக நாம் வந்து என்ன மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா 1015, 1015 ரூபா வந்து ஸ்டாப் லாஸாக வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும். 1015 ரூபாய்க்கு கீழே போகுது அப்படின்னா ஹோல்டு பண்ணக்கூடாது, எக்ஸிட் ஆகிடணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய open interest 25,000 call side highest open interest இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 25,000ங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. Sensex வந்து என்ன OpenInterest indicate பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நியர்பை ஸ்ட்ரைக்கில் இங்கேயும் சொல்லிக்கிற மாதிரி OpenInterest இல்லை, அப் டு 82,000 கால் ஆப்ஷன் வரையும். ஸோ இன்றைக்கி வந்து க்ளோஸ் ஆகிடுது 81,450 அரௌண்டு. ஸோ 82,000 காலில் தான் வந்து ஹெவி OpenInterest இருக்குது. புட்டு சைடு எங்கேயும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. நாளைக்கு வந்து லைவ் Market டில் தான் பார்க்கணும். என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்காங்க. இந்த OpenInterest உங்களுக்கு வந்து நான் Share பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய 15 மினிட்ஸ் கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வந்து ஒரு கேப்பு வந்திருக்குது. 24,650லேருந்து 24,850, அதாவது 250 பாயிண்ட்ஸ் வந்து கேப் வந்துருக்குது. இந்த கேப் வந்து ஃபில் பண்ணுமா அப்படிங்கிறது தான் வாட்ச் பண்ணணும். ஓகேங்களா? எனிவே இப்போ இந்த ரேலி கண்டினியூ ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 24,975லேருந்து 25,025. ஸோ இந்த 25,025ங்கிறது இப்போ இருக்கிற ஒரு ரெசிஸ்டன்ஸு. 25,025க்கு மேலே சஸ்டெயின் ஆகிடுச்சுன்னா 25,100ங்கிறது ரெசிஸ்டன்ஸு. இப்போ இருக்கிற support 24,850, which means today's low. 24,850க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரும். ஒரு பெரிய செல்லிங் ப்ரெஷர் வருமாங்கிறது தெரியாது. But next support 24,650. So இந்த கேப்போடைய பாட்டம். ஓகேங்களா? பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 56,000 வந்து 56,150, support 55,650, thereafter 55,400. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.